நம்மளோட Virat kohliக்கு என்னதான் ஆச்சு? ஸ்ரீலங்காக்கு எதிராக மாஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா கடைசியில இப்படி மோசமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் India vs Sri Lanka ODI சீரீஸ்ல Virat kohliயோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ODI சீரீஸ்ல Virat kohli விளையாடுற மாதிரியே இல்லை. ரோஹித் சர்மா, Virat kohli எல்லாருமே T20 world cup முடிஞ்சவுடனே இந்த ஒரு சீரீஸ்ல நாங்கள் விளையாடலை, நாங்கள் ரெஸ்ட் எடுக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கம்பீர் வந்து நீங்க விளையாண்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணாரு. இதனால தான் நம்மளோட சீனியர் பிளேயர்ஸான Virat kohli, ரோஹித் சர்மா எல்லாருமே விளையாண்டாங்க. இதனால ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. நம்மளோட சீனியர் பிளேயர்ஸ் வந்து மாசான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த வகையில ரோஹித் சர்மா கூட நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஆனா Virat kohli வந்து இந்த ODI சீரீஸ்ல ஒரு மேட்ச்ல கூட உருப்படியான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. அவர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வெறும் 24 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. சரி, ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் சொதப்பினாருன்னு பாத்தீங்கன்னா செகண்ட் மேட்ச்ல 14 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மூணாவது மேட்ச்ல வெறும் 20 ரன்னு தான் வந்து எடுத்தாரு. இதனால Virat kohli வந்து இந்த ODI சீரீஸ்ல வெறும் 58 ரன்னு தாங்க வந்து எடுத்தாரு. இதனால மோசமான ஆவரேஜான 19 ரன்னு தான் இவர் வந்து வச்சிருக்காரு. இதனால Virat kohli ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா கோலியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு, ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நிறைய ரெக்கார்டை வச்சிருக்காருன்னு சொல்லி எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு ODI சீரீஸ்ல வந்து Virat kohli சொதப்பி மோசமான ரெக்கார்டை வந்து படைச்சிருக்காருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி Virat kohli வந்து ODI சீரீஸ்ல ஸ்ரீலங்காக்கு எதிராக ஹாஃப் செஞ்சுரி அடிக்காம இருந்ததே இல்லை. ஒரு மேட்ச்லயாவது ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருப்பாரு. 2008 அவரோட டெபியூட் மேட்ச்ல தான் ஆவரேஜா ODI சீரீஸ்ல 60 ரன்னுக்குள்ள வந்து எடுத்திருக்காரு. இப்ப திரும்ப இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. இப்ப இதனாலதான் Virat kohli ஃபேன்ஸ் எல்லாருமே குமுறிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோலிக்கு என்னதான் ஆச்சு, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா இப்படி வந்து சொதப்பியிருக்காருன்னு சொல்லி இந்த மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன நினைச்சாங்க அப்படின்னா, Virat kohli வந்து ODI சீரீஸ்ல 14,000 ரன்னை சேஸ் பண்றதுக்கு வெறும் 114 ரன்னு தான் தேவைப்படுச்சு. இதை வந்து பார்த்தவொடனே 114 ரன்னுலாம் Virat kohliக்கு பெரிய விஷயமாப்பா, இதுல ஒரு மேட்ச்ல வந்து சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு, கண்டிப்பா Virat kohli நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுப்பாருன்னு சொல்லி அந்த அளவுக்கு Virat kohli மேல வந்து நம்பிக்கை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா Virat kohli என்னன்னா ஒவ்வொரு மேட்ச்லயுமே ஸ்பின்னர்ஸ் கிட்ட வந்து சொதப்பி 3 மேட்ச்லயுமே ஒரே மாதிரி அவுட் ஆயிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஹசரங்கா கிட்ட அவுட் ஆனாரு, செகண்ட் மேட்ச்ல வேண்டர்ஸே, மூணாவது மேட்ச்ல வெல்லாலகேன்னு சொல்லி 3 மேட்ச்லயுமே ஸ்பின்னர்ஸ் கிட்ட தான் அடி வாங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி Virat kohli வந்து டெஸ்ட்ல தான் ஸ்பின்னர்ஸ் கிட்ட வந்து அடி வாங்குவாரு. இப்போ ODI சீரீஸ்லயும் ஸ்பின்னர்ஸ் கிட்ட சொதப்புனதை பார்த்து கோலி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல வந்து இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Virat kohliயோட இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.